கையாடிய ஓகே டைம் ஸ்டார்ட் நோய் சமயத்தில் சாலை ஜல்லிக்கட்டு புகழ் ஜிஏ காண சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடி கிராவரி கிருஷ்ணோடு காலை அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அறிஞர்கள் வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையும் பழங்காட்டி நரிகளா ஐயன் வளர்த்த காளையா ஐயா வெல்ல வீரமா சென்ற இரவெல்லாம் சிங்கத்தி நாட்டவா வரிகளம் எல்லாம் வீரர்களை வேட்டாயா வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்த பார்ப்பா இந்த நடுமையான போட்டியில வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களாக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசு எண்ணம் பாம்பினை நாராக பிணைத்து ஆலையின் கழுத்தில் திணைத்து உறவினரி நூக்க குரல் ஆடு மாட்டோமே இதுதான் ராமனை வெள்ளிக்கு ஈடாகும் காலையா இல்லை ராமணனின் வாழுக்கு ஈடாகும் காலையா நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்டி வந்த தெய்வமா இந்திய பூமியில் புழுதி பறக்கும் காலை ஆட்டமா அந்த காலையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா பொறுத்திருந்த பார்ப்போம் சீட்டி அறியுங்க கை நட்டுங்க வானத்து வானவில்லை வடமாக துறைத்து வாசு எண்ணம் பாம்பினை நாராக பிணைத்து நாடு ஓற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம் வைகோர் கா வரலாறு மேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிக்கா இழ முதல் பார்க்காமல் ஓராடங்களுக்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தைகளுக்கு வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடியா அனைத்து தாய்வார்களேக்கா என்று

சுப்பிரமணிய தேவர் எஸ்பி அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலுக்குத்தி அம்மன் துணையாடு எஸ்பிஏ நண்பர்கள் தயார் நிலைப்படுத்தி கொண்டு வாடிவாசல் அறியாமல் வந்திருக்கிறேன் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெற்றுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது பணங்காட்டு அள்ளி மலர் அடுத்து அசராமல் ஆண்டெடுத்து என்னை சொல்லி தீர்த்தாலும் செஞ்ச ஒரு வீரம் தீர்வா என்பதற்கு இலங்கா சிந்த நேந்தல் மண்ணுதா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ பிடாரி அப்ப நல்லா லாடுது வாரு திரு தேரு அதை கண்டு அசந்து போயி நிக்கிது வாரு வக்கத்து ஊரு

தாங்களை தயாரிகளை படுத்திக் கொண்டு வாரிவாசன் இருக்கேன் அணை எஸ் கில்லர் பாட்டிய உரிமையாளர் அண்ணே வாரிவாசன் இருக்கேன் நேரங்கள் நெருங்கி விட்டன கடந்து விட்டன அரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வெந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா ஒரு களம் எல்லாம் வீரர்களின் வெற்றையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கை காயார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்க கை வெட்டுங்க வீரர்களையும் காலையமர்ச்சாக படுத்தேங்க உங்களின் வர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து அனைத்து சுற்று நிகழ்ச்சிக்கும் சிறப்பு பரிசு தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வி காவிர் பாச என்கின்ற முத்துராமலிங்கம் ராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற செயலாளர் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் செல்லப்பாண்டி கே பாரி மாரியம் டிரான்ஸ்போர்ட் டிஎன்சி காண்டட் வேகம் அவர்களுக்கும் ஜி தங்கம் மதுரை திராவிட முன்னேற்ற கழக புறநகர் மாவட்ட பொருளாளர் எஸ் கொம்பம் கொம்பாண்டி ஊராட்சி தலைவர் அவர்களுக்கும் அனைத்து சுற்றுகளுக்கும் கொத்து விளக்கு வழங்கி சிறப்பிப்பவர் கொத்து விளக்கு பானை ஊழியம் செய்தவர் எஸ் ஆர் சத்தியனே சத்தியேந்திரன் தமிழ்நாடு காவல்துறை எஸ் ஆர் கார்த்திக் வி கார்த்திக் குமார் கரிசகுளம் அனைத்து சுற்றுகளுக்கும் கொத்து விளக்கு பானை வழங்கி சிறப்பிப்பார் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் அனைத்து சுற்றுகளுக்கும் பொங்கா பானை வழங்கி சிறப்பிப்பவர் வி மணி மதுரை அவர்களுக்கும் அனைத்து சுற்றுகளுக்கும் சேர்வு பயம் வழங்கி பெவர்கள் அப்துலத்தின் மதுரை அவர்களுக்கும் சிறப்புபவர்கள் பெறுகள் அழகேவர் மகன் மாய கிருஷ்ணன் அவர்களுக்கும் சார்பாக மனமாக நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்றோம் சரி சமூகத்திலே ஆட்டு கிழக்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டு புகழ் ஜிஎம் காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு

நிறுத்திவிட்டன காலங்கள் வெற்றி பெறுபவர்களுக்கு மரக்கட்டை வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெற்று மரக்கட்டில் விளங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரிய மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி தருகின்றார் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அன்பல் முறைக்க ஆதி வெறிக்க ஆய்கள் நாலு வெட்டி உடைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிளிக்க நேரங்கள் நெருக்கி விட்டன காலங்கள் கடந்து வீட்டான பரிசுத்தவரையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா

காஞ்சிரங்குடி இதே காதித்யன் அவர்களை வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் இந்த கடுமையான போட்டிக்கிலே வெல்வது யாரெல்லாம் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வீரர்களா எங்களுடைய அழைப்புகளை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றா ராமநாதபுரம் மாவட்டம் அவர்களை வருக விட்டன காலங்கள் கடந்து விட்டன அவர்களுக்கு பன்னாரை போற்றி புகாரம் சூட்டப்படுகின்றார்கள் அழைப்பு நேற்று வருகை புரிந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி ஏக்கே போட்டதற்கு சொன்னதை விழாக்களும் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டான கடந்து வீட்டான எங்களுடைய அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சீரங்குடி விவேகாதித்யன் ஆதித்யன் அவர்களை வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் வீரத்தமிழர் அடமாடு வேரவினுடைய மாநில துணை தலைவர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகாரம் சூட்டப்படுகின்றார்கள் எங்கள் அழைப்பை நேற்று வருகை புரிந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சுருகுடி நாடு அழகாபுரிப்பட்டு இயற்கை போட்டகருக்கு அனுப்பி சொன்னகளை விழாக்களில் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் எங்களுடைய அழைப்புதல் ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக அருகே புரிந்து கொண்டிருக்கின்றார் வடமாடு புகழ் கௌரிப்பட்டி சந்தனகர் பதினேழு சண்டீவீரர்களின் வீரகளை வரிவரே அன்போடு வரவேற்கப்படுகின்றார் வீரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசு தலையினிய சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையினை ஒன்பது வீரர்களா பட்டூடல் மேனியா பெருமை நிறைந்த நாயகனா ஐயன் வளர்த்த காலையாய் ஐயா தென்ப வீரமா அட்டல் மிக்க காலையாய் அறிவு மிக்க வீரர்கள பட்டம்போட்டி கலத்தில் விட்டே நீட்டி அசுரன யாடு மலக காட்டில் உன் மேனு எசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா வேலை நிறத்தில் சூட்டிய அட கயிறு முன்னை பின் தொடரா இதைத்த நடி கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரலா வேணியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி ஏன் நீயே திமிரம் ஆடுகின்ற காலையா இல்லை கால எருகள்

வெற்றி பெறுபவர்களுக்கு மரக்கட்டில் விளங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம் லாஸ்ட் கடைசி பார்ப்போம் பொறுத்திருந்த பார்ப்பாட்டுக்கார எர்த்தடிக்குனே கடந்து இந்த சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணை தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை தலைவர் மாவட்ட செயலாளர் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அதனுக்காக ஒழுங்கப்படும் நேரம் கடைசி மூன்றே நிமிடம் ஆஸ்ட் பார் த்ரீ நிமிஷம் கடைசி மூன்றே நிமிடம் அடியுங்கள் கை தட்டுங்கள் வெல்வது யார் வெல்லப் போவலியா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டு அடிகீங்க எவ்வளவு சோரோ கை கைதடிங்கள் வீரர்களை பெண்கள் குலவைகிட்டால் காலையின் சதுராடு ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் அது பெண்களின் குலவை சட்டமா இல்லை ஆண்களில் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா விட்டு ஏடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள் சைட்ல வந்துருங்க ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள் சைட்ல வந்துருங்க நெருங்கி விட்டனா கடந்து விட்டன நடந்து சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடி